இன்றைக்கு தமிழனுக்கு எதிராக உலக நாடுகள் எல்லாம் அவர்களுக்கு பிஸ்கட் அழையும் நாய்க்குட்டிகளை சென்று பண்பாடும் பாரம்பரியமும் பூச்சியங்களாக அடையாளம் காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது குப்பைகளாக காட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படியானால் எதற்காக இந்த குப்பை பண்பாட்டின் ஆலயங்களையும் கட்டடங்களையும் சுற்றி உங்களுடைய ஐரோப்பிய

வாழ்கிறோம் நமக்குள்ளே ஆயிரம் பிரிவுகள் ஜாதி சண்டை மத சண்டை அந்த சண்டை இந்த சண்டை தேயிலை தோட்டங்களுக்கு கீழே தமிழன் செத்து விழுகிற போது இந்திய தமிழன் தானே என்று பேசாமல் இருந்தோம் ஒரு நாடை ஒரு ஒரு தமிழனை பதினெட்டு நாடுகள் சேர்ந்து தம்சம் செய்த போது என்ன செய்து கொண்டிருந்தோம் இலங்கை தமிழன் தானே என்று பார்த்து கொண்டிருந்தோம் எப்படி போனால் நம் படைக்கு என்ன ஆகும் எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது நான் ஒரு மரத்தமிழ்ச்சி எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது எதிர்காலத்தையே எனக்கு ஒரு குழந்தை பிறக்க வேண்டும் அவளுக்கு அவளுடைய தமிழின் அருமையை சொல்லி சொல்லி கதை கதையாய் சொல்லி சொல்லி வளர்க்க வேண்டும் அதற்கு முதலாவது என் இனம் இருக்க வேண்டும் ஐயா என் இனம் இருப்பதற்காக எந்த ஆயுதத்தை எடுத்து நான் போராடுவேன் நிலம்

எப்படி அதை கொண்டு செலுத்துவீங்கிறதுக்கு ஒரு முத்தாய்ப்பா ஒரு என்னுடைய குழந்தைக்கு என்ன சொல்லி தருவேன்னு சொன்னீங்க பாருங்க அந்த உணர்வு தான் வேணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் நல்ல உணர்வுக்கு பாராட்டுகள் உங்களுக்கு ஒரு கேள்விமா இப்ப யானையின் பலம் எதிலே தும்பிக்கையிலே மனம் மனிதனுடைய பலம் எதிலே நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா உங்கள்கிட்ட அந்த நம்பிக்கை நிறையா இருக்கு இந்த மனிதனுடைய பலம் நம்பிக்கையில் இருந்தால் எந்த பகை உணர்வு வந்தா கூட நம்ம எதிர்த்து போராடலாம் இனத்தை காக்கலாம் சொன்னீங்க இல்லையா இப்படி தோக்கின் எப்படி வெல்லும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க மனிதனுடைய பலம் நம்பிக்கையை வைத்து இதை எப்படி கொண்டு போவீங்க வெற்றி அடைய நான் எதுவாக எதை நினைக்கிறேனோ நான் அதுவாக ஆகிறேன் என்னுடைய எண்ணங்கள் தான் என்னை வடிவமைக்கிறது கண்ணாடிக்கு முன்னாக நின்று நான் இதுதான் நான் கருப்பியாக இருக்கிறேன் நான் ஒரு கிளியோ பெற்றவாக என்னை நினைத்துக்கொண்டால் கொண்டா நான் கிளியோ அப்படித்தான் ஆகிறி அதைத்தான் சொல்கிறேன் என் நினத்திற்கு ஆண்டாண்டு காலம் தொட்டு ஒரு மரம் இருக்கிறது ஆண்ட பரம்பரை நாங்கள் என்றும் மாண்ட பரம்பரை கிடையாது என்று ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது அந்த நம்பிக்கை எங்களுக்கு சோறு போடும் விழுகிற போதெல்லாம் தூக்கி தூக்கி அந்த நம்பிக்கை நிறுத்தும் நான் இந்த இடத்திலே ஒன்றை நம்புகிறேன் இன்றைக்கு நடக்கிற மேலத்திய நாகரிகத்திலே மேலத்தையும் நிறைய விடயங்களை கற்றுக் கொடுக்கும் வளர்ச்சியினுடைய உச்சத்திலே கொண்டு போய் நிறுத்தும் ஆனால் ஒரு நாள் ஒரு கேள்வி வரும் இந்த எல்லாமே மாறும் இதை யார் சரிப்படுத்த போகிறார் என்ற கேள்வி வரும் எங்கிருந்தான் என்று தெரியாது என்ன செய்தான் என்று தெரியாது ஆனால் அந்த இடத்திலே ஒருவன் எழும்பி நிற்பானவன் நான் தமிழன் அந்த எழும்பி நிற்கிற தமிழன் எல்லா தீங்குகளுக்கும் எல்லா விடை காண முடியாத கேள்விகளுக்கும் ஒரு பரிகாரியாக எழுந்து நிற்பானது என்னுடைய நம்பிக்கை இந்த நம்பிக்கைப்படி எல்லாமே நடக்கும் என்று நான் நம்புகிறேன்